ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரயில் வண்டி மாதிரி ப்ரோமோ வந்துட்டே இருக்கு ஹாஃப் அன் அவர் ஒன்ஸ். இந்த ப்ரோமோல என்ன சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து இந்த மாஸ்க் டாஸ்க் ரவுண்ட் நடந்ததுல இதுல வந்து இவங்களெல்லாம் எலிமினேட் பண்ண இந்த ரவுண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் ஒன்னா முடிவு பண்ணிடலாம், இல்லைன்னா யாரோட இன்ஃபுளுயன்ஸாவது இருந்ததா இதுல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கேள்விக்கான மெயின் பாயிண்ட். அதுல நம்ம ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சார் முதல்ல கமருதீன் அவர்கள் தான் வந்து சொல்றாரு, கனியக்காவும் சபரியும் தான் வந்து Mastermind, இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து விஜய் பார்வதியை தூக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க, நிறைய பிளான் எல்லாம் போட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வர கலையரசனும் அதே தான் சொல்றாப்புல, கனியக்காவும் சபரியும் தான் வந்து மேக்சிமம் வந்து எல்லா டிசிஷனும் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதியை பத்தி சொல்லவே தேவையில்ல, அழுத்தி சொல்லுவாங்க. சார் Sabari தான் சார், Sabari சொல்றதான் சார் கேட்ட மாதிரி இருந்தது. அதே மாதிரி ஆஹ் கனியக்காவும் வந்து இதுல வந்து நிறைய விஷயம் வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பங்குக்கும் சொல்லி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் கேட்ட VJS என்ன பண்ணாருன்னா, ஏங்க இதே மாதிரி கேம் விளையாடிட்டே இருந்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேர் சொல்றாங்கன்றத மட்டும் கேட்டு கேட்டு கேம் விளையாண்டீங்கன்னா உங்களோட கேமை எப்படி தான் விளையாடுவீங்க, அப்போ மத்தவங்க சொல்றதே கேட்டுட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேக்குறாரு. இது எங்க நடந்ததுன்னா, நம்ம சீசன் எயிட்ல வந்து முத்துக்குமார் சொல்றதை மட்டும் தான் பாய்ஸ் டீம் ஃபுல்லா கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. அங்க வந்து நம்ம VJS வந்து தெளிவா சொல்லியிருப்பாரு, அவன் அவன் மட்டும் தான் கேம் விளையாடணும், முத்து மட்டும் தான் கேம் விளையாடணும்னா நீங்களே எதுக்கு கேம் ஆடுறீங்க, நீங்களா வெளியே போயிடுங்க, முத்துக்கிட்ட டைட்டில் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாப்ல. அதே தான் இங்க kani சொல்றதையும் Sabari சொல்றதையும் மட்டும் கேட்டுனே இருந்தீங்கன்னா நீங்களே எதுக்கு கேம் விளையாடணும்? முக்கியமா கெமிக்கு, கெமி வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்கறது, கெமிக்கு தான் அங்க வேலையாவே இருக்கு. எஃப்ஜேவும் அதே மாதிரி தான் ஓரளவு பண்ணிட்டு இருக்காப்ல. ஆதிரை அதே மாதிரி நிறைய பேர், ரம்யா ஜோ, நிறைய பேர் வந்து kani சொல்றதான் வந்து மேக்சிமம். Sabari கூட விடலாம், kani தான் வந்து அங்க Mastermind. கனியை வந்து ஒரு அன்னை தெரேசா மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அங்க வந்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அது வந்து இதுக்கப்புறமேட்டு எப்படி பண்ணுவானுங்கன்னு தெரியல. மறுபடியும் வந்து கனியக்கா தான் கரெக்ட் அப்படின்னு சொல்ற கேங்க ஒண்ணு இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதான் வந்து VJS வந்து அங்க அட்ரஸ் பண்ணி கொலுத்தி போடுறாப்புல. இதே மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, உங்களோட கேம் அப்ப எப்பதான் வெளியே வரும், நீங்க யாருன்னு அப்ப எப்பதான் வெளியே காட்டுவீங்க, இவங்க ரெண்டு பேர் சொல்றதை மட்டும் செய்யறதுக்கு நீங்க கேம் விளையாட வரல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா புட்டு புட்டு வச்சு ஒருத்தர் ஒருத்தர் அட்வைஸும் கொடுத்து அடுத்த வாரத்துல இருந்து நீங்க வந்து தனித்தனியா இண்டிவிஜுவலா கேம் ஆடுங்க, அப்பதான் கேம் சுவாரஸ்யமா இருக்கும். குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறவங்களுக்கும் மொக்கையா இருக்கும்ன்றத அங்க விஜய் சேதுபதி சார் தெளிவா சொல்லிட்டாப்புல. kani அவர்களும் சபரியும் தான் வந்து இந்த வீட்டோட Mastermind னு சொல்றாங்க எல்லாரும். அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சிடும். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.